ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. காளான் நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுவதோடு இதய நோய், புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படாமையும் தடுக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுது. இதனால வயதான தோற்றம் குறையும், பிற நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுது. அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காளான்ல பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வகைகள் காணப்படுது. இதுல ஒரு சில வகை காளான்களை மட்டுமே நம்ம சாப்பிட முடியும். சில காளான்கள் விஷத்தன்மை கொண்டது. காளான்ல புரோட்டீன்கள், கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுது. மிக குறைந்த அளவே கலோரி உள்ளது. இதனால இதய நோய் மற்றும் நீரிழிவு நோய் இருக்கிறவங்க உணவுல சேர்த்துக் கொள்வது நல்லது. காளான்ல குறைந்த அளவு சோடியம் இருப்பதால நீரிழிவு நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோயாளிகளுக்கு சிறந்தது. காளான்ல செலினியம் எனப்படக்கூடிய ரசாயன மூலக்கூறுகள் அதிகம் காணப்படுது. காளான் சாப்பிடுபவர்களுக்கு உடல்ல இந்த செலினியம் சத்து அதிகரித்து எலும்புகளின் உறுதித்தன்மையை அதிகப்படுத்துது. பற்கள், தலைமுடிகள் வளர்ச்சிக்கும் உறுதுணை புரியுது. இரத்த சோகையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறந்த உணவு காளான். காளான் இரும்பு சத்து அதிகம் கொண்டது. இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்தை நம்ம உடல் விரைவா ஏற்றுக்கொள்வதால இரத்தத்துல சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்தி அதிகரித்து இரத்த சோகை குறைபாடு நீங்கி உடல் பலம் பெற தொடங்கும். காளானை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா உடல்ல கெட்ட கொழுப்பு அதிகம் சேராம கொலஸ்ட்ராலின் அளவை சரியான விகிதத்துல பராமரித்து உடலுக்கு நன்மையை செய்யுது. நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த உணவா காளான் இருக்கிறது. இதுல குறைந்த அளவே கார்போஹைட்ரேட் இருப்பதால ரத்தத்துல சர்க்கரையின் அளவை சரியா வைத்திருக்கும். காளான்ல பொட்டாசியம் அதிகம் காணப்படுது. பொட்டாசியம் நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை குறைத்து இரத்த அழுத்தம் உயராம தடுக்குது. உடல்ல ஓடக்கூடிய இரத்தத்திற்கு இரும்பு சத்து மிகவும் அவசியம். இந்த இரும்பு சத்து நம்ம உடலுக்கு வலுவை கொடுத்து காயங்கள்ல இருந்து உடலை வேகமா மீட்டு கொண்டு வரக்கூடிய திறன் கொண்டது. அதுபோல செம்பு சத்து ஈரலின் பணிகளை திறம்பட செய்ய ஊக்குவிக்குது. காளான்ல இந்த இரண்டு சத்துக்களும் காணப்படுது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய காளானை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.